Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ரைஸ் தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் எப்படி இருக்கலாம் பார்க்காதீங்க, நம்மளுக்கு எந்த பாத்திரம் வாட்டமாக இருக்கோ அதுதான் வச்சு சமையல் பண்ண முடியும். எனக்கு இந்த வடைச்சட்டி தான்ப்பா நல்லா வாட்டமாக இருக்கும், அதனால தான் இதை வச்சுருக்கேன். எப்பவும் போல் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சிவந்த உடனே காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இன்றைக்கி என்ன சாதம் ரெடி பண்ண போகிறோன்னா மணத்தக்காளி கீரை சாதம் தான் ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி துவையலாட்டம் அரைச்சி வச்சுட்டேன். இந்த மணத்தக்காளி கீரை துவையலோட வீடியோ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த துவையலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி அரைச்சி ஃப்ரிட்ஜில் இருந்தனால கொஞ்ச நேரம் அப்படியே குக் ஆகட்டும். கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் வந்து நம்ம சாதம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வடித்து ஆற வச்சுருக்க சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக. அப்போ தான் நல்லா மிக்ஸ் பண்ணி டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சாதம் சேர்த்து கீழேருந்து அப்படியே எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம துவையலுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருப்போம், சாதத்துக்கு உப்பு சேர்த்துருக்க மாட்டோம். அதனால் சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பரான டேஸ்ட்டான மணத்தக்காளி கீரை சாதம் ரெடி. யாரெல்லாம் வந்து இந்த கீரையெல்லாம் சாப்பிட மாட்டேன்றாங்களோ அவங்களுக்குலாம் இந்த ஸ்டைலில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து புளி சாதம், லெமன் சாதம், அது மாதிரியே இது ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு வந்து கீரை சாதம் மாதிரியே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியான டேஸ்ட்டான மணத்தக்காளி கீரை சாதம் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.